Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் கல்லுப்பு பற்றின சில தாந்திரிக பரிகாரங்களை பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், உப்பு வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. உப்பை வச்சு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தையும் தந்திருக்கு. அப்படின்ற வகையில் சில விஷயங்களை அதை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. நம்மளுடைய பிரச்சனை சரியாகணும், நம்மளுடைய கடன் தொல்லையாக இருக்கணும், இல்லாட்டி வந்து நம்மளுக்கு நல்ல வியாபாரம் நடக்கணும், பண வரவு வரணும் அப்படின்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துகிட்டு ரெட் கலர் இங்கால ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்ற ஏஞ்சல் நம்பரையும் பண ஈர்ப்பு நம்பரையும் எழுதிட்டு அதுக்கு கீழே நமக்கு என்ன தேவையோ, ஏ நான் வந்து இப்போ வியாபாரம் நல்லா நடக்கணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு அமையணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி என்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவையோ அதை வந்து அந்த ஒயிட் கலர் பேப்பரில் எழுதிட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு மண் குடுவை சின்னதாக ஒன்று எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல் கூட நம்ம எடுத்துக்கலாம். வசம்பு ஒரு துண்டு, கல்லுப்பு, நம்ம எழுதின அந்த பேப்பர், இது மட்டும்தாங்க தேவையான பொருட்கள். இந்த மண் குடுவையை வந்து நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண மண் குடுவையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கல்லுப்பு வந்து பூஜைக்கு பயன்படுத்துகிற கல்லுப்பை தான் நம்ம எடுத்துக்கணும். சமையலுக்கு பயன்படுத்துகிற கல்லுப்பை நம்ம எடுத்துக்க கூடாது. அதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ ரெட் கலர் இங்க் இருந்ததுன்னா அந்த ரெட் கலர் இங்க்லேயே இதில் என்ன பண்ணலான்னா செவன் ஃபோர் ஒன் அப்படின்ற பண ஈர்ப்பு நம்பர். சில நம்பருக்கெல்லாம் வந்து உண்மையிலே ஒரு பவர் இருக்குங்க. இப்போ எப்படி three six nine, seven six nine இதெல்லாம் வந்து ஏஞ்சல் நம்பரோ பணத்தை ஈர்க்கக்கூடிய நம்பரோ, அதே போல் இந்த செவன் ஃபோர் ஒன்னு, ஃபைவ் டூ ஜீரோ இந்த நம்பருக்கெல்லாம் ஒரு பவர் இருக்குது. அதுவும் இந்த கல்லுப்பு பரிகாரத்துக்கு அந்த நம்பரை பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய எண்க. இதுக்கு பின்னாடி செவன் ஃபோர் ஒன் நான் வந்து குங்குமமும் கொஞ்சம் பன்னீரும் மிக்ஸ் பண்ணி அதில் வந்து செவன் ஃபோர் ஒன் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு மேலே இதில் வந்து ஃபுல்லாக கல்லுப்பை நிறச்சிட்டு வசம்பு துண்டு இதுக்குள்ளே வந்து நம்ம மறைச்சி வைக்கிறோம். மறைச்சி வைக்கிற மீன்ஸ் வந்து கொஞ்சமாக அந்த கல்லு அந்த கல்லுப்பு மேலே இந்த வசம்பு மறைஞ்சிருக்கணும். முக்கால்வாசி இருக்கணும், கால்வாசி மேலே தெரிஞ்சால் போதும். அதே போல் வந்து நம்ம எழுதி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பேப்பரை இந்த கல்லுப்புக்குள்ளே வச்சுட்டு பக்கத்துலேயே இந்த வசம்பை வச்சிடணுங்க. வச்சுட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா பூஜை அறையில் யார் கண்ணுக்கும் படாத மாதிரி ஒரு பக்கமாவோ இல்லை ஃபோட்டோக்கு கீ அதாவது வெளியிலேருந்து வந்து பார்த்தா இந்த பரிகாரம் நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம் அப்படின்னு யார் கண்ணுக்கும் தெரியாத அளவுக்கு நம்ம பூஜை அறையில் எடுத்து வச்சிடலாங்க. இது வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அப்படியே பூஜை அறையில் இருக்கலாம். நாற்பத்தி எட்டு நாள் அது முடியறதுக்குள்ளவே நம்ம என்ன எழுதி வச்சோமோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ குழந்தை பாக்கியம் வேணும், இல்லை வந்து வீடு வாங்கணும்னா நாற்பத்தி எட்டு நாள்லாம் வாங்க முடியாது. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கான வாய்ப்புகள் நம்மளை நோக்கி வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இதை எடுத்து வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாள் கழிஞ்சுது அப்படின்னா வசம்பையும் அந்த பேப்பரையும் கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த கல் உப்பை கரைச்சி சிங்கில் ஊற்றிடலாம். இல்லை ஓடுற தண்ணி இருந்தால் போட்டுடலாம், இல்லை செடிகளுக்கு கீழவும் போட்டுடலாங்க. போட்டுட்டு மறுபடியுமே நம்ம வந்து இதே மாதிரி நம்ம செஞ்சு வைக்கலாம். அதாவது ஒரு தரம் செஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நமக்கு வந்து இதை செய்யணுன்ற ஒரு எண்ணம் தோன்றிடும். அதாவது நடக்க ஆரம்பிக்குது, நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் தேடி வருது அப்படின்னும் போது நாமளே செஞ்சு வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது போல் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். கல்லுப்பு எப்பவுமே உங்கள் கையினால் எடுத்து போடுவாங்க. இதை வந்து மண் குடுவையில் தான் செய்யணுமா, வேறு எதுலையும் செய்யக்கூடாதா அப்படின்ற சந்தேகம் வரும். மண் குடுவையில் செய்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கண்ணாடி பவுலில் செய்யலாம். பிளாஸ்டிக்கும் எவர் சில்வரும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. பொதுவாக வந்து உப்பை எவர் சில்வரில் போடக்கூடாது, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பிளாஸ்டிக்கில் தவிர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி சின்னதாக நம்ம ஐஸ்கிரீம் கப்பு வாங்கி வந்து சாப்பிட்ருப்போம் பார்த்தீங்களா, அந்த கப்பு தாங்க இது. அதை தான் சுத்தமாக கழுவிட்டு நம்ம பயன்படுத்துகிறேன். உங்ககிட்ட அந்த மாதிரி கப்பு இருந்தாலும் அதை வந்து பயன்படுத்திக்கலாங்க. சமையல் அறையில் இந்த பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது கல்லுப்பு. யோகம் பெருக்கம் செய்யும் கல்லுப்பு பரிகாரங்கள் தான் இது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம். ஆனால் உண்மையிலே இதுக்கு ஒரு நல்ல பவர் இருக்குங்க. செஞ்சு பாருங்க. நம்ம என்னதான் கடுமையாக உழைச்சி சம்பாதிச்சாலும் பணம் வந்து கொஞ்சமாக நம்ம கையில் தங்குறது இல்லை. அதோட கழுத்தை நெரிக்கிற கடன் தொல்லையும் இருக்குது. இது போல பிரச்சனைகளுக்கு ஏராளமான தீர்வுகளும் ரொம்ப எளிமையான பரிகாரங்களும் சொல்லப்பட்டிருக்குங்க. அதுவும் இந்த கல்லுப்பு வச்சு நம்ம செய்கிற இந்த பரிகாரம் நமக்கு நல்ல பலனை தரும். அதில் தான் சிலவற்றை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து டெமோக்காக உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேங்க. பட் நம்ம இதை செய்யும் போதும் இல்லை வந்து இதை நான் செஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படின்னா நம்ம யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இதை வந்து ரகசியமாக தான் செய்யணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த கல்லுப்பு அப்படின்றது ஏராளமான ஆன்டிபயாட்டிக் சக்தி நிறைஞ்ச ஒரு பொருளுங்க. உப்பு இல்லாத பண்டம் குப்பையில் அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு இல்லாமல் நம்மளால் எந்த ஒரு சாப்பாட்டுமே சாப்பிட முடியாது. அதே போல் நம்மளுடைய உடம்பை சுத்தப்படுத்தவும் நமக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறதும் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம குளிக்கிற தண்ணியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை போட்டு நம்ம குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா நாளும் செய்ய முடியலனாலும் வாரத்தில் ஒரு நாளாவது கல்லுப்பு போட்டு குளிக்கலாம். அதாவது தான் பெரும்பாலும் சொல்லுவாங்க, எனக்கு மனசே சரியில்லை, உடம்பை அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னா கடலில் ஒரு தரம் போய் குளிச்சுட்டு வா, உனக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும், உன்னை பிடிச்ச அந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேங்க. அந்த கல்லுப்பை நம்மளுக்கு கடலுக்கு போனோம் அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம். போக முடியாதவங்க வீட்லேயே கூட குளிக்கிற தண்ணியில் ஒரு பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டு குளிக்க குளிக்கிறதும் உடம்புக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கு கொடுக்குங்க. பொதுவாக நம்ம வீடு துடைக்கும் போது கல்லுப்பு போட்டு வீடு துடைக்கிறது, நம்ம குளிக்கிற தண்ணியில் கல்லுப்பு போட்டு குளிக்கிறது, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றங்கள் தெரியுங்க.
நமக்கு தொண்டை வலியா இருக்கு, இல்ல பல் வலியா இருக்கு அப்படின்னா உப்பு தண்ணி, வெத வெதப்பான தண்ணியில கல்லுப்பு போட்டு வாய் கொப்பளிக்க சொல்லி டாக்டரே சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா இந்த உப்புக்கு வந்து கிருமிகளை கொல்ற தன்மை அதிகமாக இருக்குங்க. நீங்க அந்த மாதிரி தொண்டை வலி இருக்கும்போது வெது வெதுப்பான தண்ணியில ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு தொண்டை வரையும் வச்சு கொஞ்ச நேரம் வாய் கொப்பளிச்சு பாருங்க, தொண்டை வலி சரியாகுங்க. அதே போல கல்லுப்பு அப்படின்றது ஆன்மீகத்துல தவிர்க்க முடியாத ஒண்ணுங்க. காரணம், கல்லுப்பு வந்து எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை வீட்டுக்கு வர வைக்கிற தன்மை கொண்டது. எதிர்மறை ஆற்றல்கள், துஷ்ட சக்தி, திருஷ்டியை விலக்க ஒரு கைப்பிடி கல்லுப்பு இருந்தாலே போதுங்க. இதை வச்சே நிறைய பரிகாரங்கள் நம்ம பெரியவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. ரொம்ப திருஷ்டி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு கைப்பிடி கல்லுப்பு எடுத்து சுத்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தண்ணியில கரைச்சி ஊத்திடுவாங்க, இல்லைன்னா அடுப்புல போடுவாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய பெரியவங்க செய்ய நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோங்க. அதே போல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நமக்கு நிறைய ஒரு கண் திருஷ்டி அதிகமா இருக்கு அப்படின்னா ஒரு கண்ணாடி பாத்திரத்துல கல்லுப்பை போட்டு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு அது வந்து அந்த கல்லுப்புக்கு நடுவுல ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படியே உட்கார வச்சுட்டு நாலு பக்கத்துலயும் நாலு காஞ்ச மிளகாயை வந்து நம்ம அந்த மூலையில அப்படியே வந்து அந்த கூர்மையான பகுதி தெரிகிற மாதிரி நம்ம அந்த கல்லுப்புக்குள்ள வச்சிருந்தோங்க. இதை வந்து எங்க வைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தலைவாசல் இருக்கு பாத்தீங்களா, கதவோட உட்புறத்துல ஒரு பக்கத்துல வச்சிடணும். யார் கால்படாத இடத்துல ஒரு பக்கமா வச்சிடணும். கல்லுப்பு மிளகாயோட கூர்மையான பகுதிகள் இது ரெண்டுமே வந்து நெகட்டிவ் எனர்ஜியை எடுத்துக்கிற தன்மை கொண்டதுங்க. ஏழு நாட்களுக்கு ஒரு முறை இந்த கல்லுப்பை நம்ம மாத்தி புதுசா வைக்கணும். பழைய கல்லுப்பை அந்த மிளகாயை வந்து மனுஷங்க கால்படாத இடத்துல நம்ம போட்டுடணுங்க. அதே போல கிண்ணத்துல ஒரு கல்லுப்பை நிரப்பி வீட்டோட வாசல்ல வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த திருஷ்டிகள், நம்ம வீட்டில் ஆளுங்க இருந்தாங்களா அவங்களுடைய திருஷ்டிகள், வீட்டு மீது இருக்கிற திருஷ்டிகள் இது எல்லாமே கழிஞ்சிடுங்க. கல்லுப்பு போலவே நம்ம இந்துப்பையும் வாங்கி வைக்கலாங்க. அதே போல் வீட்டில் வந்து தீய சக்தியை, எதிர்மறை ஆற்றலை விளக்கணும் அப்படின்னா வீடு துடைக்கிற போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டு வீடு துடைக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா சிவப்பு துணியோ அப்படி இல்லைன்னா மஞ்சள் கலர் துணியிலோ உப்பை வந்து ஒரு முடிச்சா கட்டி நிலவாசல்ல தொங்க விடலாம். இதனால தீய சக்திகள் வந்து வீட்டுக்கு வராது. நம்ம நிலவாசலுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு முடிச்சை தொங்க விடலாங்க. ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி கல்லுப்பை கண்ணாடி டம்ளர்ல போட்டு அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணுங்க. இந்த டம்ளரை நம்ம தூங்குற இடத்துக்கு பக்கத்திலே வச்சுட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு தூங்கணும். மறுநாள் காலையில எழுந்து நம்ம பக்கத்துல அந்த உப்பு தண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை வந்து சிங்க்ல ஊத்திடணும். இது மாதிரி தொடர்ந்து பத்து நாட்கள் நம்பிக்கையோடு நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம மனசுல நினைச்ச காரியம் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல கல்லுப்பு தீபம் ஏத்தி வச்சோம் அப்படின்னா குடும்பத்துல இருக்கிற சிக்கல்கள் தீரும். முக்கியமா பௌர்ணமி நாட்கள்ல கல்லுப்பு தீபம் ஏத்துறது நம்மளுடைய தொழில் தடை, வருமான தடை இதெல்லாமே சீக்கிரம் நீங்குங்க. அதாவது நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் கல்லுப்பு தீபம் ஏற்றும் போது நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை கிழக்கு திசை பார்த்து தான் ஏற்றணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சிலர் சொல்கிறாங்க நெய் விட்டு வந்து கல்லுப்பு தீபம் ஏற்றணும்னு. நெய் விட்டு கல்லுப்பு தீபம் ஏற்றவே கூடாதுங்க. நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டு தான் கல்லுப்பு தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறம் பெரும்பாலும் வெள்ளிக்கிழமைகளை கல்லுப்பை வாங்கி கிச்சனில் வைக்கலாம். இதில் வந்து ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சு பிரார்த்த நம்ம பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பண கஷ்டம் தீரும். சமையல் அறையில சமைக்கும் போது நமக்கு பக்கத்திலேயே கல்லுப்பு இருக்கணுங்க. மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்றதுனால உப்பு ஜாடை மீது அழுக்கோ தூசியோ இல்லாம பார்த்துக்கணும். அழுக்கு படியாத கையில தான் நம்ம உப்பு எடுக்கணும். மாலை ஆறு மணிக்கு மேல உப்பு ஜாடையை கழுவக்கூடாது. அதனால வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளை உப்பு ஜாடையை நம்ம கழுவவே கூடாதுங்க. உப்பு வந்து நம்ம நரைச்சி வைக்கணும். அதுக்கு முன்னால் வந்து நம்ம வந்து கழுவி வச்சுக்கலாங்க. கல்லுப்பை எப்பவுமே நம்ம கையினால் அதை எடுத்து தான் யூஸ் பண்ணணும். நம்ம ஸ்பூனில் எடுக்கிறத விட கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. அது வந்து கையில் தான் எடுத்து போட்டு நம்ம யூஸ் பண்ணணுங்க. அமாவாசைக்கு அமாவாசை உப்பு மூட்டை பரிகாரம் அப்படின்னு நான் தொடர்ந்து ஒன்று செஞ்சுட்டு வரேங்க. உப்பு அதில் வந்து ஒரு ரூபா நாணயமோ வெள்ளி நாணயமோ ஏதாவது ஒன்று நம்ம உப்பு மேலே எந்த பொருள் வச்சாலுமே அது ரியாக்ட் ஆகி அரிக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அதனால என்ன பண்ணலாம், சின்னதாக வந்து ஒரு கவர் எடுத்துக்கிட்டு பிளாஸ்டிக் கவர் கூட நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம வெள்ளி நாணயமோ தங்க நாணயமோ இல்லை ரெண்டு நாணயமும் இல்லை அப்படின்னா ஒரு ரூபா நாணயம் வச்சு ஒரு மூட்டையாக கட்டிட்டு பிரார்த்தனை பண்ணலாம். இது எதுக்கு அப்படின்னா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலுமே தீர்ந்துடும். அதோட வந்து நம்ம தங்கம் வாங்குற அளவுக்கு வெள்ளி வாங்குற அளவுக்கு பண வரவு நமக்கு அதிகரிக்கும். அமாவாசைக்கு அமாவாசை இந்த கல்லுப்பு பரிகாரம் உப்பு மூட்டை பரிகாரம் அப்படின்னு நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேங்க. இதுக்கு நல்ல பலன் கிடைக்குது. அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், எனக்கு பண வரவு அதிகரிக்கணும், தங்கம் வாங்குற யோகம் அமையணும். இந்த மாதிரி கல்லுப்பை கூட எந்த பொருள் வைக்கிறோமோ அந்த பொருள் வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. ஸோ இந்த உப்பு மூட்டை பரிகாரம் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் செய்கிறோம். அதே போல் அமாவாசைக்கு அமாவாசை உப்பு, அதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம், கொஞ்சம் மிளகு அது மேலே வைக்கிறது, கிராம்பு வைக்கிறது, இதெல்லாம் வச்சு நம்ம ஹாலில் வைக்கலாம். அதோட வந்து நம்ம பெட்ரூமில் கூட வைக்கலாங்க. எந்த தவறுமே கிடையாது. பெட்ரூமில் வைக்கலாம். இப்போ வெளியிலேருந்து யாராவது வராங்க அப்படின்னா அவங்க பார்க்குற மாதிரி இது மாதிரி வைக்கும்போது கண் திருஷ்டி இருந்தால் அது வந்து போயிடும். நம்ம வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் போயிடும். இதை வந்து ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் மாற்றிடலாங்க. பழசை வந்து சிங்கில் கரைச்சி ஊற்றிட்டு புதுசாக நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது கல்லுப்பு பரிகாரம் அப்படின்றது நம்ம சுவிட்சு போட்டால் எந்த அளவுக்கு உடனே லைட் எரியுதோ அதே போல் உடனுக்குடன் பலன் தரக்கூடிய பரிகாரம் அப்படின்னா இந்த கல்லுப்பு பரிகாரம் தாங்க. இந்த கல்லுப்பை வச்சு நிறையவே நம்ம செய்யலாம், சரிங்களா? இது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, கல் உப்பு வச்சு இதெல்லாம் செஞ்சால் நமக்கு இதெல்லாம் நடந்துருமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு தரம் செஞ்சு தான் பாருங்களேன். வெள் உப்பு வாங்குறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் வாங்கிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாள். சுக்கிர ஓரையில் வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் போயிட்டு கல்லுப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வரணுங்க. பக்கத்துலேயே கடை இல்லை, எங்களுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னா காலையில் வாங்க முடியலையா, மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஓரை, அதே போல் நைட்டு எட்டு டு ஒன்பது சுக்கிர ஓரை, இந்த மூணு டைமில் போயிட்டு நம்ம வாங்கின்னு வந்துக்கலாங்க. ரொம்ப தூரத்தில் இருக்குங்க, நாங்களாம் பஸ் ஏறி போயெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னா முன்னாலே கூட வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அந்த சுக்கிர ஓரை டைமில் நம்ம உப்பு பயன்படுத்துவோம் இல்லைங்களா, ஜாடி, அந்த ஜாடிக்குள்ளே உப்பை வந்து நிறச்சி வைக்கலாம். உப்பு எப்பவுமே கம்மியாகாமல் பார்த்துக்கணுங்க. உப்பு யார் வீட்டில் நிறைஞ்சிருக்குதோ அங்கே வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது கிராமத்துலலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அறுவடை பண்ணுவாங்க இல்லையா, முதல் காசு வாங்குவாங்க பாருங்க. அந்த மாதிரி காசு வாங்கினா அந்த காசுல முதல்ல வந்து உப்பு மூட்டையை தான் எடுப்பாங்க. ஒரு மூட்டையாக எடுத்து தாங்க வீட்டில் வச்சுப்பாங்க. எப்பவுமே உப்பு மூட்டை எல்லார் வீட்லேயும் இருக்குங்க. உப்பு மூட்டையை வெளியே தான் வச்சுருப்பாங்க. யாரும் அதை வந்து திருடவும் மாட்டாங்க, எடுக்கவும் மாட்டாங்க. பெரும்பாலும் எல்லா கடையிலையும் பார்ப்பீங்க, எல்லாத்தையும் வச்சு மூடி வச்சு பூட்டிட்டு போயிடுவாங்க. ஆனால் உப்பு மட்டும் யாருமே தொட மாட்டாங்க. உப்பு வெளியவே தான் இருக்கும். அதாவது உப்பை தொட்டவன் கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழி கூட இருக்குங்க. அதே போல் இப்போ சம்பளம் வாங்குறவங்களாம் இருக்கிறாங்களா, இப்போ நம்புறது கிடையாதுங்க. இப்போ இருக்கிற பசங்க அதெல்லாம் நம்புறது கிடையாது. முன்னாடி இருந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சம்பளம் வாங்கினாங்க அப்படின்னா முதல் வேலையாக உப்பு மல்லிகைப்பூவும் தான் வாங்குவாங்க. இந்த மாதிரி வாங்குறது முதல் செலவாக வந்து மங்களகரமாக வாங்குறது வந்து அந்த மாதத்துக்கு நமக்கு வந்து அந்த காசு இருக்கும், செலவு பண்ணுறதுக்கு மிச்சம் பிடிக்கிற அளவுக்கு காசு சேரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தாங்க. நிறைய பேர் நம்பிக்கைப்படுறது கிடையாது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலர் இன்ன வரைக்குமே அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சம்பளம் வாங்கினாங்க அப்படின்னா முதல்ல கல்லுப்பு தான். கல்லுப்பு வந்து அதுவும் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் வாங்குறத நிறைய பேர் வந்து வழக்கமாக வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்கிறாங்க. நம்பிக்கை இல்லாதவங்களை பற்றி நம்மளுக்கு எந்த கவலையும் கிடையாதுங்க. ஸோ இந்த கல்லுப்பு வச்சு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. நம்ம காலையில் தூங்கி எழுந்ததுமே நம்ம ரெண்டு கையிலையும் கல்லுப்பை வச்சுட்டு நல்லதனமாக வேண்டிக்கிட்டு, அதாவது நமக்கு என்ன வேணுமோ அதை வேண்டிட்டு நமக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த கல்லுப்பை கரைச்சிட்டு நம்ம சிங்கில் ஊற்றிடலாம். தொடர்ந்து இதை நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சி அந்த பிரார்த்தனை நம்ம கல்லுப்பை கையில் வச்சுக்கிட்டு என்ன கேட்டாலுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதையும் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இன்னுமே நிறைய தெரிஞ்சுக்கலாங்க. இன்னைக்கு வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.